நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. சப்போர்ட் பண்ணுறதா இருந்தால் மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு போங்க. இன்னைக்கு என்ன செய்தியை பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, உறுதி செய்யப்பட்ட ஆளுநர் அதிகாரம், ஆளுநரை யாரும் கேள்வி கேட்க முடியாது, அதிரடியான உத்தரவை பிறப்பித்த உச்சநீதிமன்றம், அதிர்ச்சியில் உறைந்த முதல்வர். அவர் சொன்ன வார்த்தைகள் இன்னைக்கு இணையதளம் மூலமாக வெளியே வந்திருக்கிறது. ஏன்னா முதல்வர் எதிர்பார்த்தது ஒன்று, ஆனால் நடந்தது ஒன்று. இன்னைக்கும் முதல்வருடைய எண்ணமெல்லாம் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஆளுநரை கேள்வியே கேட்க முடியாதா அப்படின்னு நினச்சி முதல்வர் கதற மாதிரி தான் இருக்குது. தன்னுடைய சமூக வலைத்தளத்தில் அவர் பதிந்திருக்கின்ற அந்த பதிவை பார்க்கும்போது இயலாமையினுடைய வெளிப்பாடாக தான் நான் பார்க்குறேன். எவ்வளவோ சட்ட போராட்டம் பண்ணுறோம், ஆனால் அப்படி இருந்தாலும் இந்த ஆளுநர்களை வந்து நம்மளால் கேள்வி கேட்க முடியலையே, நம்ம வழிக்கு கொண்டு வர முடியலையே, நம்ம ஆட்சி காலமும் முடிஞ்சிடும் போல இருக்குது, அடுத்தது அதிமுக ஆட்சி வரும் போல இருக்குது. இந்த ஆட்சி காலத்துக்குள்ளேயாவது வந்து RN Ravi அவர்களை மண்டியிட வைக்கணும் அப்படின்னு நம்ம முதலமைச்சர் நினைச்சிருப்பார் போல இருக்குது. ஆனால் அது இப்போதைக்கு நடக்காது போல இருக்குது. அதனால தன்னுடைய அதிருப்தியை சமூக வலைத்தளம் மூலமாக வெளிப்படுத்தி இருக்கின்றார். அவர் சமூக வலைதளம் மூலமாக என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்றத நான் உங்ககிட்ட வந்து படிக்கிறேன். அதற்கு முன்பாக சில வார்த்தைகளை உங்ககிட்ட நான் தெளிவுபடுத்திடுறேன். நம்ம குடியரசுத் தலைவரை பொறுத்த வரைக்கும் ஆளுநருக்கும் குடியரசுத் தலைவருக்கும் கால நிர்ணயம் நிர்ணயித்து கடந்த ஏப்ரல் மாதம் இரு நீதிபதிகள் கொண்ட பெஞ்சானது தீர்ப்பை வாசித்தது. ஸோ அது தொடர்பாக குடியரசுத் தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா 14 கேள்விகள் கேட்டிருந்தாரு. அதற்கான விளக்கத்தை அளிக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. உச்ச நீதிமன்றமானது 5 நீதிபதிகள் கொண்ட பெஞ்சானது அதை விசாரித்தது. பிறகு நேற்று தீர்ப்பு வழங்கியது. அந்த தீர்ப்புல குடியரசுத் தலைவருக்கு வந்து ஒரு சில கேள்வி கேட்டிருந்தார். அதுல ஒரு கேள்வி என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு முறையும் மாநில அரசாங்கம் மத்திய அரசாங்கமானது மசோதாவை ஏற்றி அனுப்பும். அப்படி மசோதாக்களை ஏற்றி அனுப்புகின்ற பொழுது அந்த மசோதா தொடர்பாக முடிவெடுக்கிறதுக்கு முன்பாக நாங்கள் உச்ச நீதிமன்றத்துக்கிட்ட வந்து கேட்கணுமா ஒவ்வொரு முறையும்? இல்லை என்ன முடிவெடுக்கணும் என்பதை பற்றி உச்ச நீதிமன்றம் தான் முடிவெடுக்குமா? எங்களுக்கு அதிகாரமே கிடையாதா அப்படின்னு கேட்டிருந்தார். அதுக்கு உச்ச நீதிமன்றத்தினுடைய 5 நீதிபதிகள் கொண்ட பெஞ்சானது என்ன தீர்ப்பு சொன்னாங்கன்னு தெரியுமா? ஒவ்வொரு முறையும் மாநிலமோ மத்தியில் இருக்கிறவங்களோ மசோதா ஏற்றி அனுப்பினாங்கன்னா உங்களுடைய சுயாதீனமான முடிவை நீங்க எடுக்கலாம். யாருடைய வற்புறுத்தலும் இருக்கக்கூடாது, யாருடைய வழிகாட்டுதலும் தேவையில்லை, நீதிமன்றத்துக்கு நீங்க வர வேண்டியது கிடையாது. நீங்க கூடிய விரைவில் வேகமாக மசோதா மீது நடவடிக்கை எடுங்க, அது மட்டும் போதும். அதுலயும் ஆளுநரை பொறுத்த வரைக்கும் மசோதா மீது முடிவெடுக்காம ரொம்ப நாள் கிடப்பிலேயே போடாதீங்க. அப்படி கிடப்புல போட்டிருந்தீங்கன்னா அது சட்டமன்றத்துக்கு திரும்பி போயிடுச்சு அப்படின்னு அர்த்தங்க. அது மட்டும் கிடையாது, ஆளுநர் வந்து இந்த முடிவு தான் எடுக்கணும், இல்ல மாற்றி எந்த முடிவு எடுக்கக்கூடாது அப்படின்னு சட்டமன்றத்தில் இருக்கக்கூடிய மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கமும் நிர்பந்திக்க கூடாது, நீதிமன்றமும் ஆளுநரை வந்து பார்த்தீங்கன்னா நிர்பந்திக்க கூடாது. சப்போஸ் மசோதாக்கள் மீது ஆளுநர் நடவடிக்கை எடுக்கல, ரொம்ப நாள் கிடப்பிலேயே போட்டுட்டாருன்னு வச்சுங்களேன், நீங்க நீதிமன்றத்தை நாடலாம். அப்படி நீதிமன்றத்தை நாடுகின்ற பொழுது கூட ஆளுநர் மீது குற்றச்சாட்டு வைக்கக்கூடாது. அதே மாதிரி நீதிமன்றத்துக்கு ஆளுநரை அழைக்கக்கூடாது, ஆளுநர் மீது புகார் தெரிவிக்க கூடாது, ஆளுநர் என்ன கருத்து தெரிவிக்கின்றார் என்ற விஷயத்தை ஆளுநர்கிட்ட கேட்கக்கூடாது மசோதா தொடர்பாக. அப்புறம் நீதிமன்றத்துக்கு வந்து என்னங்க பிரயோஜனம்? மசோதாவை நிறுத்தி வச்சது ஆளுநர், முடிவெடுக்காம காலதாமதம் பண்ணது ஆளுநர், நிராகரிச்சு திருப்பி அனுப்புனது ஆளுநர். அப்போ எல்லாமே ஆளுநர் செஞ்சிட்ட பிறகு அந்த ஆளுநர் வந்து கேள்வி கேட்கக்கூடாது, அந்த ஆளுநருக்கு எதிராக வழக்கு தொடுக்கக்கூடாது, அந்த ஆளுநரை பொறுத்த வரைக்கும் மசோதா தொடர்பாக வந்து நீதிமன்றத்தில் கருத்து தெரிவிக்க கூடாது அப்படின்னா என்னங்க லாஜிக் இது? அப்போ சட்டத்துக்கு மேற்பட்டவரா ஆளுநர் அப்படின்னு கேட்கும்போது ஆர்டிகல் 200 படி நம்ம கவர்னர்களுக்கு அந்த மாதிரியான அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்குது. அதனால ஆளுநரை யாரும் கேள்வி கேட்க முடியாது, நீதிமன்றமும் கேள்வி கேட்க முடியாது அப்படின்னு 5 நீதியரசர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெளிவா விளக்கிட்டாங்க. நம்ம முதலமைச்சர் எதிர்பார்த்தது என்ன? காலதாமதம் பண்ணா ஒவ்வொரு மசோதாவுக்கும் மாநில அரசாங்கத்துக்கு பதில் அளிக்கிறாரோ இல்லையோ, நீதிமன்றத்தில் அவர் பதில் அளித்துத்தான் ஆக வேண்டும், நாங்க நீதிமன்றத்துக்கு அழைச்சிட்டு போறோம் பாரு அப்படின்னு நினைச்சிருந்தாரு. ஆனால் ஆளுநரை யாரும் கேள்வி கேட்க முடியாது. ஆனா பின்ன ஆளுநர் முடிவெடுக்கலன்னா யார்கிட்ட தான் ஏன் பதிலை கேட்டு பெறது அப்படின்னு சொல்லும் போது மாநில அரசாங்கத்துக்கிட்ட சம்பளம் வாங்கக்கூடிய ஆளுநர் மாளிகையில வேலை செய்யக்கூடிய ஆளுநருக்கு உதவியாளராக இருக்கக்கூடிய அந்த ஊழியர்கள்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா நீதிமன்றம் அது கேள்வி கேட்கும், மாநில அரசாங்கம் கேள்வி கேட்கலாம். ஆனா ஒருபோதும் சரி ஆளுநரை யாரும் கேள்வி கேட்கக்கூடாது, கொஸ்டின் பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு தீர்ப்பை ஆர்டிகல் 200 படி நேத்து வழங்கியிருக்கிறாங்க. இதனால நம்ம முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கத்துடைய முதல்வர் நம்ம கையை கட்டி போட்டாங்களே உச்ச நீதிமன்றம் அப்படின்னு வேதனை அடைந்தாரோ என்ன தெரியல, ஓய மாட்டேன் அப்படின்னு ஆவேசமாக ஒரு பதிவை இட்டிருக்கின்றார். அந்த பதிவினுடைய முதல்ல என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு பார்க்கும் பொழுது, மாநில உரிமையும் உண்மையான கூட்டாட்சியும் இந்த இந்தியாவில் நிலைநாட்டாத வரைக்கும் விடவே மாட்டேன் அப்படின்னு நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா சொல்லியிருக்கிறாரு. கூட்டாட்சியை உருவாக்காத வரைக்கும் நம்முடைய போராட்டத்தை முடிவு கொண்டு வர மாட்டோம், போராட்டம் தொடரும் அப்படின்னு முதல்வர் சொல்லியிருக்கின்றார். அவருடைய எக்ஸ் தளத்துல அவர் என்ன பதிந்திருக்கின்றாரோ அதை நான் அப்படியே சொல்றேன். ஏன்னா வார்த்தைகள் முதல்வரது, நாம ஏதோ செய்தி சொல்றோன்ற போர்வையில நம்ம முதல்வருடைய வார்த்தையை தவறா புரிஞ்சுக்கிட்டு நாம எதுவும் பேசிடக்கூடாது. உடனடியா முதல்வரை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லுவாருன்னு கேட்டீங்கன்னா, நான் அந்த மாதிரி வார்த்தையை பயன்படுத்தவே இல்லை, என்னுடைய எக்ஸ்தல பதிவை பாத்தியா இல்லையா அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால அவர் எக்ஸ்தலத்துல என்ன பதிந்திருக்கின்றாரோ அதை அப்படியே நான் கொண்டு வந்து சேர்க்கிறேன். மாநில உரிமை, கூட்டாட்சி தத்துவம் உண்மையா தமிழகத்துல ஏற்படுகின்ற வரைக்கும் நம்ம முதலமைச்சருடைய போராட்டமானது தொடர்ந்து கொண்டே இருக்குமா. ரெண்டாவது, ஆளுநர்களை பொறுத்த வரைக்கும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசாங்கம் ஒரு மசோதாவை இயற்றி அனுப்புனாங்கன்னு வச்சுங்களேன், அந்த மசோதாவுக்கு குறிப்பிட்ட கால வரையறைக்குள்ள கையெழுத்து போடணும். அதனால ஆளுநர் வந்து பாத்தீங்கன்னா 10 நாள்லயோ ஒரு மாசத்துலயோ 2 மாசத்துலயோ கையெழுத்து போடணும் அப்படின்ற கால வரையறைய நீதிமன்றத்தின் மூலமாக பெற வரைக்கும் நாம போராடிக்கிட்டே இருப்போம், ஓயவே மாட்டோம். ஆளுநரா 3 மாசத்துக்குள்ள முடிவெடுக்கணும்னு சொன்னாங்க தெரியுமா? ஏப்ரல் மாசம் 2 நீதியரசர்கள் அந்த தீர்ப்பை மீண்டும் பெற வரைக்கும் ஓயவே மாட்டோம், தொடர்ந்து போராடி கொண்டே இருப்போம். அது மட்டும் கிடையாது, இப்போ எல்லாமே ஆளுநருக்கு சாதகமா வந்திருக்குது நேற்றைய தீர்ப்பு. அதுல நம்ம முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் கேட்டு அப்படியே ஸ்டன் ஆயிட்டார். அதனால என்ன சொல்றாருன்னா முதலமைச்சர், எல்லாமே ஆளுநருக்கு சாதகமா வந்திருப்பதனால ஏப்ரல் மாசம் எங்களுக்கு ஆதரவா வந்ததுல தீர்ப்பு, அந்த தீர்ப்பு கூட தப்புன்னு சொன்னதுனால அந்த தீர்ப்பை ரத்து பண்ணிட்டாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா? கிடையாது கிடையாது. ஏப்ரல் மாசம் 8ஆம் தேதி 2025 வந்த தீர்ப்புக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா ஆளுநருக்கு தான் நீதிமன்றமானது பல்வேறுபட்ட கண்டிஷனை போட்டிருக்குது. அதெல்லாம் யாரால? நம்மளால. ஆளுநர்கள் வந்து பாத்தீங்கன்னா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கத்தை அவமதிக்கிற மாதிரி நடந்துக்கிறாங்க. அதிகார மையம் 2 இருப்பது போல காட்டிக்கிறாங்க. ஆனால் அது கிடையாது என்பதை நீதிமன்றம் வரைக்கும் போய் நம்ம உறுதிப்படுத்தி இருக்கிறோம் அப்படின்னு நம்ம முதல்வர் வந்து பாத்தீங்கன்னா அடுத்த பேராவில் சொல்றார். நம்ம ஏப்ரல் மாசம் வழங்கின தீர்ப்புக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டார். அதை நம்ம நேற்று வீடியோவிலே சொல்லியிருந்தோம். அந்த சட்டமானது நடைமுறைக்கு வந்துடுச்சு. அதனால இப்ப திடீர்னு அந்த தீர்ப்பு செல்லாதுன்னு சொன்னா நடைமுறைக்கு வந்த மசோதாக்கள்லாம் என்ன பண்றது? அதனால ஏற்கனவே வழங்கின தீர்ப்பை தப்புன்னு சொல்லியிருக்காங்க. எப்படி தப்பு? இந்திய அரசமைப்பு சட்டப்படி 2 நீதிபதிகள் வழங்கின தீர்ப்பு தப்புன்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்ப அந்த 2 நீதியரசர்களும் சட்டத்தை மீறி ஏதோ ஒரு காரணங்களால தீர்ப்பு வழங்கியிருக்கிறாங்க அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்ல, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க தான் தமிழகத்தை ஆளணும். 2 அதிகார மையங்கள் கிடையாது. மூன்றாவது ஆளுநருக்கு நான்காவது ஆப்ஷன் கிடையவே கிடையாது. அது என்ன நான்காவது ஆப்ஷன்? அதாவது 1 மசோதா கையெழுத்து போடலாம், 2 திருப்பி அனுப்பலாம், 3 குடியரசுத் தலைவர் அனுப்பலாம். ஆனா நான்காவது தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா கடப்பிலேயே போடுறது, கிடப்பிலேயே அப்படியே போட்டு கடுப்புது, அப்படிலாம் கிடையவே கிடையாது.
அப்படி நீங்க கிடப்புல போட்டுட்டீங்கன்னு வச்சீங்களேன், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கத்தை அவமதிக்கிற மாதிரி ஆயிடும். அதனால இப்படி காரணமே சொல்லாம மசோதாவை நீங்க கிடப்புல போட்டுட்டீங்கன்னு வச்சீங்களேன், நாங்க என்ன பண்ணலாம் தெரியுமா? நீதிமன்றம் வரைக்கும் போகலாம். நீதிமன்றம் வரைக்கும் போய் என்ன பண்ண முடியும்? அதான் ஆளுநர் எடுக்கின்றது தான் முடிவு. நாங்க அறிவுறுத்த தான் முடியும். ஏங்க இது மேல முடிவெடுங்க அப்படின்னு சொல்ல முடியாது. அது மட்டும் இல்ல, தமிழக அரசாங்கமானது மக்களுடைய எண்ணத்தை தான் சட்டமாக்க மாத்துறாங்களாம். அப்போ அரசியலமைப்பு சட்டத்தால் உருவாக்கப்பட்ட பதவியில் உட்கார்ந்து இருக்கக்கூடிய ஆளுநர் அந்த அரசியலமைப்பு சட்டத்தை மீறிய அதிகாரம் படைத்தவரா? அரசியலமைப்பு சட்டத்தால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த ஆளுநரை பொறுத்த வரைக்கும் அந்த அரசியலமைப்பு சட்டத்தையே மதிக்காம அப்படியே கிடப்பில் இருப்பது நியாயமா இருக்குமா? அதனால ஆளுநர்களை பொறுத்த வரைக்கும் மசோதா தொடர்பாக சரியா முடிவெடுக்கலைன்னா நாங்க நீதிமன்றத்துக்கு தான் வருவோம். அப்படி நீதிமன்றத்துக்கு வருகின்ற பொழுது ஆளுநருக்கு எதிரான பல விஷயங்களை எடுத்து வைப்போம். அப்ப நீதிமன்றமானது எது நியாயம் எது அநியாயம்னு சொல்லிட்டு அலசி ஆராய்ந்து உரிய தீர்ப்பை வழங்கணும். ஆனா ஆளுநரை கேள்வி கேட்க முடியாது, ஆளுநர் மீது புகார் அளிக்க முடியாது. இப்படிலாம் சொல்லிட்டு நீங்க மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கத்தை உள்நோக்கத்துடன் அவமதிக்கக்கூடிய ஆளுநருக்கு சார்பா செயல்படுற மாதிரி நீதிமன்றத்துடைய கதவுகளை மூடிட்டு போயிடாதீங்க. மக்களுக்கு இருக்கின்ற ஒரே நம்பிக்கை நீதிமன்றம் தான். அதனால இந்த ஆளுநர்களை பொறுத்த வரைக்கும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கம் ஒரு மசோதா ஏற்று அனுப்புனா அந்த மசோதாவுக்கு கண்டிப்பா கையெழுத்து போடணும், கிடப்பிலேயே போடக்கூடாது. நீதிமன்றமானது நறுக்குன்னு சொல்லியிருக்குது. அது மட்டும் கிடையாது, இந்த மசோதா தொடர்பாகவும் அது இல்லாம நம்ம குடியரசுத் தலைவர் அவர்கள் 14 கேள்வி கேட்டாங்க இல்லையா, அது தொடர்பாகவும் நீதியரசர்கள் பொறுத்த வரைக்கும் நிறைய கேள்வி கேட்டிருக்காங்க. அந்த நிறைய கேள்விகளா இருக்கலாம். ரெண்டாவது, மாநில அரசாங்கத்துக்கு நிறைய வழிகாட்டுதலை தந்திருக்கின்றார்கள் நீதியரசர்கள். இப்படி தமிழக அரசாங்கத்துக்கு எதிராக நிறைய கருத்துக்கள் தெரிவிச்சிருக்காங்க. அதெல்லாம் திமுக அரசாங்கத்துக்கு பெரிய பின்னடைவு. ஆனா நம்ம தமிழக முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லியிருக்காங்க கேட்டீங்கன்னா, ஒரு தீர்ப்பை சுட்டி காட்டுறார். என்ன தீர்ப்பு அப்படின்னு பார்க்கும் பொழுது, குஜராத்ல வந்து புனித சேவியர் அகமதாபாத் கல்லூரி ஒன்று இருக்குது. அந்த கல்லூரி வந்து பாத்தீங்கன்னா குஜராத் அரசாங்கத்துக்கு எதிராக வந்து ஒரு வழக்கு போட்டிருக்குது. அந்த வழக்குல நீதியரசர்கள் என்ன சொல்லியிருக்காங்க கேட்டீங்கன்னா, அதுலயும் 9 பேர் கொண்ட பெஞ்சானது என்ன கருத்தை தெரிவித்திருக்கு கேட்டீங்கன்னா, நீதிமன்றத்தில் நீதியரசர்களை பொறுத்த வரைக்கும் பல்வேறுபட்ட கருத்துக்களை சொல்லுவாங்க. ஆனால் அந்த கருத்துக்களுக்கு எந்த விதத்திலும் அதிகாரம் கிடையாது, அவை பயனற்றவை தான். ஐயோ, நீதியரசர்களை பொறுத்த வரைக்கும் அந்த கருத்து சொன்னாங்களே, இந்த கருத்து சொன்னாங்களே, அரசாங்கம் பத்தியா இப்படிலாம் நடந்துக்குது, பெரிய தனத்துடன் வந்து பாத்தீங்கன்னா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கமே இருந்தாலும் சரி, அரசியலமைப்பு சட்டப்படி உருவாக்கப்பட்டிருக்கின்ற ஆளுநருக்கு மதிப்பு கொடுக்காம நடந்துக்கலாம் அப்படின்னு நினைக்க கூடாது. ஆளுநராக ஒருத்தர் நியமிக்கப்பட்டு விட்டால் அவருக்குரிய மரியாதையை மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சராக இருந்தாலும் தரணும் அப்படின்லாம் கருத்து தெரிவிச்சிருந்தாங்க வச்சுங்களேன் நீதியரசர்கள். ஸோ இப்படி தமிழக அரசாங்கத்துக்கு எதிராக நிறைய கருத்துக்களை தெரிவிச்சிருக்காங்க இல்லையா, அந்த கருத்துக்களுக்கெல்லாம் மதிப்பே கிடையாது.
எந்த அளவுக்கு மதிப்பில்லை அப்படின்னு பார்க்கும்போது, நீதிமன்றத்தில் ஒரு அரசாங்கத்தினுடைய தலைமை வழக்கறிஞரை பொறுத்த வரைக்கும் என்னென்ன கருத்துக்களை நீதிபதி முன்பாக வைக்கின்றாரோ அந்த கருத்துக்கு எவ்வளவு வலு இருக்குதோ அதை விட குறைவான வலு தான் வந்து பாத்தீங்கன்னா நீதிமன்றத்தில் நீதியரசர்கள் தெரிவிக்கின்ற கருத்துக்கு. அதனால நீதியரசர்கள் இதை சொல்லிட்டாங்க அதை சொல்லிட்டாங்க தூக்கின்னு வராதீங்கய்யா அப்படின்னு நம்ம முதலமைச்சர் வந்து சொல்லியிருக்கின்றார். அது மட்டும் கிடையாது, இன்னைக்கு இல்லை நாளைக்கு இல்லை, என்னைக்கா இருந்தாலும் சரி, இந்த ஆளுநர்களை பொறுத்த வரைக்கும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கமானது ஒரு மசோதாவை ஏற்றி அனுப்புனாங்கன்னா குறிப்பிட்ட கால நேரத்துக்குள்ள கையெழுத்து போடணும். அதுக்கு கால நேரத்தை நிர்ணயிக்கின்ற வரைக்கும், அரசியல் அமைப்பு சட்டத்தை திருத்துற வரைக்கும் நாம தொடர்ந்து போராடுவோம். கடைசியா எங்க வாக்கை காப்பாற்றுவோம் அப்படின்னு முடிச்சிருக்கின்றாரு நம்ம முதல்வர். மொத்தத்துல உச்ச நீதிமன்றத்தில் நம்ம முதலமைச்சர் எதிர்பார்த்தது ஒண்ணு, ஆனா அது மொத்தமாக காலி ஆயிடுச்சு. எப்போதுமே சரி, நீதியரசர்களை பொறுத்த வரைக்கும் அரசியலமைப்பு சட்டத்தை தாண்டி சிந்திக்கவே மாட்டாங்க. பண்டமண்டல் அந்த அடிப்படையை தகர்த்தெறிகின்ற மாதிரி நீதியரசர்கள் செயல்பட்டாங்கன்னா அப்புறம் சாதாரண அரசியல்வாதி என்ன பண்ணுவான்? நேற்று வரைக்கும் ஒரு கட்சியின் தலைவராக இருக்கிறவன், சுயநலத்துடன் செயல்பட்டவன், ஆட்சியை பிடிக்கணும் என்பதற்காக வாக்குறுதிகளை அள்ளி வீசினவன், தன்னால் நிறைவேற்ற முடியாத விஷயங்களை அத்தனைக்கும் உறுதிமொழி அளித்து விட்டு பிறகு ஆட்சிக்கு வந்த பிறகு அதை செயல்படுத்தலாம் என்று நினைக்கின்ற பொழுது அது சட்டத்துக்கு புறம்பா இருக்கும், நம்ம நாட்டினுடைய ஒற்றுமைக்கு எதிராக இருக்கும், நம்முடைய ஒருமைப்பாட்டுக்கு எதிராக இருக்கும், கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிராக இருக்கும். ஆனா நான் தேர்தலில் நிற்கும் போது மக்களுக்கு வாக்குறுதி கொடுத்துட்டேன், அதனால நான் நிறைவேற்றி தான் ஆவேன் அப்படின்னு சொல்லிவிட்டு ஏதாவது ஒரு சட்ட மசோதா ஏற்றி ஆளுநருக்கு அனுப்பி வைப்பாங்க. ஆனா அந்த மசோதா தொடர்பாக குறிப்பிட்ட கால நேரத்துக்குள்ள நடவடிக்கை எடுக்கணும்னா அது சரியா இருக்குமா? நம்ம முன்னோர்களை பொறுத்த வரைக்கும் முட்டாள் கிடையாது. ஆளுநர்கள் எப்படி செயல்படணும், முதலமைச்சர்கள் எப்படி செயல்படணும், பிரதமர் எப்படி செயல்பட வேண்டும், குடியரசுத் தலைவர் எப்படி செயல்பட வேண்டும் என்று அழகாக வகுத்தளித்திருக்கின்றார்கள். இந்த மூன்று விஷயத்திலையும் எப்போதும் சரி எந்தவித மாற்றமும் செய்யக்கூடாது, அதுல கை வைக்கவும் கூடாது. அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஆனால் சில சரத்துக்களை திருத்தலாம், நமக்கு ஏற்ற மாதிரி மாற்றி அமைக்கலாம். ஆனால் அரசியலமைப்பு சட்டத்தினுடைய அடிப்படையை யாரும் டச் பண்ணவே முடியாது. அப்படி டச் பண்ணணும்னு வச்சுங்களேன், மத்திய அரசாங்கத்தால் மட்டும்தான் டச் பண்ண முடியும். எப்ப டச் பண்ண முடியும்? அந்த அரசாங்கத்துக்கு மக்கள் செல்வாக்கு வழங்கணும். எந்த அளவுக்கு செல்வாக்கு வழங்கணும் அப்படின்னு பார்க்கும்போது 3ல 2 பங்கு செல்வாக்கு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கத்துக்கு இருக்கணும். அப்பதான் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தையே அதனுடைய அடிப்படையை மாற்ற முடியும். ஆனா ஏதோ நீதிமன்றத்தில் உக்காந்துக்கிட்டு அவங்க தலைமை நீதியரசர் அனுபவம் வாய்ந்தவங்க, நாட்டுக்கும் மாநிலத்துக்கும் நல்லதா சிந்திக்கக்கூடியவங்க அப்படின்ற ஒரே காரணத்துக்காக இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய அடிப்படை கூறுகளை மாற்றவே முடியாது. ஆளுநருக்கு உள்ள அதிகாரத்தை வெறும் நீதியரசர்களால மாற்றி அமைக்கவே முடியாது.
அதே மாதிரி மத்திய அரசாங்கத்துக்கும் குடியரசுத் தலைவருக்கும் இருக்கக்கூடிய அதிகாரங்களை வெறும் நீதிமன்றமானது அப்படியே பறிச்சிட முடியாது. அதனால நம்ம முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு சவால் விட்டிருக்கின்றார். சட்ட போராட்டம் தொடர்ந்து நடத்துவோம், ஒவ்வொரு முறையும் நீதிமன்றத்தினுடைய கதவை தட்டுவோம். அப்படி நீதிமன்றத்தை நாடி போகின்ற போது நீதிமன்றத்துடைய கதவுகள் திறந்தே இருக்கணும், அது அடைக்கவே கூடாது. அப்படி அடைபட்டு விட்டால் உள்நோக்கத்துடன் செயல்படக்கூடிய இந்த ஆளுநர் போன்றவங்களை ஊக்குவிக்கிற மாதிரி இருக்கும், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கத்துக்கு துரோகம் மாதிரி இருக்கும். அதனால இந்த ஆளுநர்களை பொறுத்த வரைக்கும் பெரியண்ணத்தனத்துடன் செயல்படுகின்ற இந்த போக்கையும் மசோதாக்கு கையெழுத்து போடாம காலதாமதம் செய்வதற்கும் கால நிர்ணயம் செய்வதற்கும் நாங்க நேரா நீதிமன்றத்துடைய கதவை தான் தட்டுவோம், உறுதியாக போராடுவோம், கால நிர்ணயம் செய்கிற வரைக்கும் ஓய மாட்டோம் அப்படின்னு சவால் விட்டிருக்கிறாரு. ஆனால் நீதிமன்றத்தினால ஆளுநருக்கு புதிய அதிகாரத்தையும் கொடுக்க முடியாது, இருக்கின்ற அதிகாரத்தையும் பறிக்க முடியாது அப்படின்றது முதலமைச்சருக்கு தெரியும். இருந்தாலும் நாம உச்ச நீதிமன்றத்தில் தோத்துட்டோம் அப்படின்றத தமிழக மக்களிடையே படம் போட்டு காட்ட முடியுமா? பாக்கறியா ஆளுநருக்கு எதிராக என்ன பண்ண போறேன்ட்டு? நான் தோத்துட்டேன்னு நினைக்கிறியா? போக போக தெரியும் இந்த ஸ்டாலின் யாருன்னு அப்படின்னு சொல்ற மாதிரி உதார் விட்டு இருக்கிற மாதிரி தான் தெரிகிறது. மொத்தத்தில் ஆளுநரை கேள்வி கேட்க முடியலையே அப்படின்னு மீண்டும் ஒரு முறை வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்தலத்தில் கதறி இருக்கின்றார் நம்ம முதலமைச்சர். ஆனால் நீதிமன்றமானது தெளிவாக சொல்லியிருக்கிறது, குடியரசுத் தலைவரையும் ஆளுநரையும் கேள்வி கேட்க முடியாது, அவங்க ஊழியரைத்தான் நம்ம கேள்வி கேட்க முடியும், அதோட நிறுத்திங்க, அதுதான் உங்க அதிகாரம், அதுதான் ஆளுநர் அதிகாரம்னு சொல்லிட்டு அழகா வந்து பாத்தீங்கன்னா லட்சுமண ரேகை மாதிரி தெளிவுபடுத்தியிருக்கிறது. மீண்டும் மீண்டும் அரசியல் காரணங்களுக்காக முதல்வர் மோதிக்கொண்டே இருக்கின்றார். இது எந்த அளவுக்கு ஏற்புடையது என்று தெரியல. இனி வருங்காலத்துல உண்மையாகவே அரசியலமைப்பு சட்டத்தை திருத்தி ஆளுநருக்கு கால நிர்ணயம் செய்ய முடியுமா? உங்க கருத்தையும் சொல்லுங்க. நம்ம முதல்வருடைய ஆசை நிறைவேறுமா? நன்றி நண்பர்களே.